ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அன்பை பெருக்கி ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே என்று கூறி மகிழ்ந்தவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர், அப்பர், தாயுமானவர், வள்ளலார். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. அன்பை பெருக்கி ஆருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே என்று கூறி மகிழ்ந்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாயுமானவர் தான் அப்படி வந்து கூறி மகிழ்ந்திருக்காரு. சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. நாலடியார், பழமொழி, திருக்குறள், நல்வழி. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்று கூறும் நூல் எது? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். இந்த கொஸ்டின் பாருங்க. வடமொழி எழுத்தையும் பிறமொழி கலப்பையும் தடுத்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. வடமொழி எழுத்தையும் பிறமொழி கலப்பையும் தடுத்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர், கம்பர், கால்டுவெல், சேக்கிழார். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. வடமொழி எழுத்தையும் பிறமொழி கலப்பையும் தடுத்தவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பர். ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் என்று முழங்கியவர் யார்? வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் என்று முழங்கியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகளார். யாருன்னு சொல்லுங்க. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் என்று கூறியவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரதியார் தான் வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் அப்படின்னு சொல்லி முழங்கியிருப்பாரு. இந்த கொஸ்டின் பாருங்க. பொருளை இச்சித்து பொய் சொல்லாது என்று கூறியவர் யார்? பொருளை இச்சித்து பொய் சொல்லாது என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், ஹரிச்சந்திரன், காந்தியடிகள், வள்ளலார். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. பொருளை இச்சித்து பொய் சொல்லாது என்று கூறியவர் யார்? இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார். சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. வெக்கல் வெகுளல் பொல்லாம் காட்சி என்று இவ்வரிகள் இடம்பெறுவது எந்த நூலில் இடம்பெறுது அப்படின்னு கேட்குறாங்க. வெக்கல் வெகுளல் பொல்லாம் காட்சி என்று இவ்வரிகள் இடம்பெறுவது எந்த நூல்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, உமர்கையாம் பாடல்கள், சீவக சிந்தாமணி. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. வெக்கல் வெகுளல் பொல்லாம் காட்சி என்று இவ்வரிகள் இடம்பெறக்கூடிய நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. கனவுகள் கற்பனைகள் காகிதங்கள் என்னும் நூலின் ஆசிரியர் பேரை வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கனவுகள் கூட்டல் கற்பனைகள் அப்படின்னா காகிதங்கள் என்று கூறும் அந்த நூலினுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க. நா. காமராசன், சுரதா, பெருஞ்சித்திரனார், மீ ரா. இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. கனவுகளையும் கற்பனைகளும் வந்து காகிதங்கள் தான் அப்படின்னு சொன்னது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மீ ரா, மீ ராஜேந்திரன். ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க. தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த ஆண்டு எப்பன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து 1888, 1878, 1868, 1898. தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த ஆண்டு எப்பன்னு சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1868. சரியா? இதை பாருங்க. அழகிலா விடையாட்டுடையார்வர் தலைவர் அன்னவர் கேசரனாங்களே என்று வரிகள் உடையவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கபிலர், வள்ளுவர், கம்பர், ஔவையார். பாருங்க, அழகிலா விடையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர் கேசரானங்களே என்ற வரிகளினுடைய உரியவர் யாருன்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்சர் வந்து பாருங்க என்ன அப்படின்னா கம்பர். சரியா? கேட்கலாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்க, ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன என்று வரிகளுக்கு உரியவர் யார்? ஏழையினுடைய குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரியுது அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், வள்ளிக்கண்ணன், கவிமணி. இதோடைய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரியுது அப்படின்னு சொன்னது யாரு? வள்ளிக்கண்ணன். சரியா? இது பாருங்க, தமிழ் மலர் என்ற இதழினுடைய ஆசிரியர் யார்? ஆப்ஷன் பெருஞ்சித்திரனார், நாமக்கல்லார், கண்ணதாசன், வாணிதாசன். தமிழ் மலர் என்ற இதனுடைய ஆசிரியர் யாருன்னு சொல்லுங்க. இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். கண்ணதாசன் அவர்கள் தான் தமிழ் மலர் என்ற இதனுடைய ஆசிரியர். சரியா? இந்த கொஸ்டின் பாருங்க. பாரதர் தன் நாட்டிலே நாசமெய்த பாவியன் துணை புரியும் பான்மை பெண்ணே இக்கூற்றிற்கு உரியவர் யார்? பாரதர் தன் நாட்டிலே நாசமெய்த பாவியன் துணை புரியும் பான்மை என்னே இக்கூற்றிற்கு உரியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருதராட்டிரன், விருதன், விதுஷ்ணன், துரியோதனன். இதோடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. இதோடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா விதுரன். இவர் தான் பாரத தன் நாட்டிலே நாசமெய்த பாவியன் துணை புரியும் பான்மை என்னே இக்கூற்றிற்கு உரியவராக விதுரன் வந்து இருக்காரு. சரியா? ஓகே, ஃபைனல் கொஸ்டின் பாருங்க. வீரர் அவர் மக்களே மேல்கீழ் என்று வள்ளுவரை கிள்ளிவிட வேண்டும் என்போர் என்னும் புகழுரை கூறியவர் யார்? வீரர் அவர் மக்களிலே மேல்கீழ் என்று வள்ளுவரை கிள்ளிவிட வேண்டும் என்போர் என்னும் புகழுரை கூறியவர் யார்? ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், காந்திய கவிஞர், பாரதிதாசன், பெருஞ்சித்திரனார். இதனுடைய ஆன்சர் வந்து சொல்லுங்க. வீரர் அவர் மக்களிலே மேல்கீழ் என்று வள்ளுவரை கிள்ளிவிட வேண்டும் என்போர் என்னும் புகழுரை கூறியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கிளிக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you friends.